வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது வெற்றி. மோடிக்கு மொரிசியஸ் பிரதமர் வாழ்த்து. மாபெரும் தேர்தல் பணியை வெற்றிகரமாக நடத்தி முடித்த இந்தியா, அமெரிக்கா பாராட்டு. நிலவின் இருண்ட பகுதியிலிருந்து இரண்டு கிலோ மண்ணை எடுத்த சீனா. பிரேசிலில் தனியார் விமானம் விழுந்து நொறுங்கியது, இரண்டு பேர் உயிரிழப்பு. இந்தோனேசியாவில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஏழாக பதிவு. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்த ஸ்லோவேனியா. லெபனான் மீது வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகளை வீசிய இஸ்ரேல், மனித உரிமைகள் அமைப்பு தகவல். பாகிஸ்தானில் நிலக்கரி சுரங்கத்தில் விஷவாயு தாக்கி பதினோரு பேர் பலி. பாராளுமன்ற தேர்தல் வெற்றி, பிரதமர் மோடிக்கு சீன வெளியுறவுத்துறை வாழ்த்து. மோடிக்கு இத்தாலி பிரதமர் வாழ்த்து. இந்தோனேசியாவில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஏழாக பதிவு. இந்தோனேசியாவின் தெற்கு சுமாத்ரா தீவில் இன்று பிற்பகல் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. பிற்பகல் இரண்டு இருபது மணியளவில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. சுமாத்ரா தீவில் கடலுக்கு அடியில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. சுனாமிக்கான எந்த அறிவிப்பும் அந்நாட்டு அரசு வெளியிடவில்லை. இந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பான விவரங்கள் ஏதும் வெளியாகவில்லை. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்த ஸ்லோவேனியா. பாலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோரை படுகொலை செய்திருக்கின்றது. இதற்கிடையே ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து ஆகிய நாடுகள் பலஸ்தீனத்தை தனிநாடாக சமீபத்தில் அங்கீகரித்தன. இதற்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் பலஸ்தீனத்தை தனிநாடாக மற்றொரு ஐரோப்பிய நாடான சுலோவேனியா அங்கீகாரம் அளித்திருக்கின்றது. பலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர மற்றும் இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரிக்க ஸ்லோவேனியா அரசாங்கம் முடிவு செய்திருக்கின்றது. இதற்கு அந்நாட்டு பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றது. பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க நடத்திய வாக்கெடுப்பு வெற்றி பெற்றிருக்கின்றது. இதுகுறித்து ஸ்லோவேனியா பிரதமர் ராபர்ட் கோலாப் கூறும்பொழுது, இன்றைய பலஸ்தீனத்தை ஒரு இறையாண்மை மற்றும் சுதந்திர நாடாக அங்கீகரிப்பது மேற்கு கரை மற்றும் காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களுக்கு நம்பிக்கையை அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வாக்கெடுப்புக்கு எதிர்க்கட்சியான ஸ்லோவேனிய ஜனநாயக கட்சி ஆட்சேபனை தெரிவித்திருந்தது. சுதந்திர பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கு இது சரியான நேரமல்ல என்றும் இந்த நடவடிக்கை ஹமாஸ் அமைப்புக்கு மட்டுமே பலனளிக்கும் என்றும் தெரிவித்திருந்தது. இதனால் அக்கட்சி வாக்கெடுப்பை புறக்கணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு உறுப்பினர்களில் ஸ்வீடன், சைப்ரஸ், ஹங்கேரி, செக் குடியரசு, போலந்து, ஸ்லோவாக்கியா, ருமேனியா, பல்கேரியா ஆகிய நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன. இதேபோல் மால்டா நாடும் அதை விரைவில் பின்பற்றலாம் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
லெபனான் மீது வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகளை வீசிய இஸ்ரேல், மனித உரிமைகள் அமைப்பு தகவல். இஸ்ரேலுக்கும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளி குழுவினருக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வருகிறது. எல்லையில் நடைபெற்று வரும் இந்த மோதல்களில் லெபனானில் சுமார் நானூறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் போராளிகள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எழுபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் போராளிகள் அல்லாதவர்களும் உயிரிழந்திருக்கின்றனர். இஸ்ரேலில் கடந்த அக்டோபர் மாதம் முதல் பதினைந்து இராணுவ வீரர்களும் பத்து பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றனர். எல்லையின் இருபுறமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றனர். இந்த நிலையில் மோதலில் பாதிக்கப்பட்ட தெற்கு லெபனானில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வெள்ளை பாஸ்பரஸ் எரியூட்டும் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியதாக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு இன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் லெபனான் மீது நடத்தப்பட்ட வெள்ளை பாஸ்பரஸ் தாக்குதல் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் செயலாகும். இதன் மூலம் சர்வதேச சட்டம் மீறப்பட்டிருக்கின்றது. குறைந்தது ஐந்து நகரங்கள் மற்றும் கிராமங்கள் மீது நடத்தப்பட்ட வெள்ளை பாஸ்பரஸ் தாக்குதல் காரணமாக மக்களுக்கு தீக்காயங்கள் ஏற்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் சுவாச பாதிப்பு குறித்த விவரங்களை ஆராய்ச்சியாளர்கள் கேட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பகுதியில் வசிக்கும் மக்களிடம் கருத்துக்களை கேட்டு அந்த தகவலையும் மனித உரிமை அமைப்பு தனது அறிக்கையில் பதிவிட்டிருக்கின்றது. வெள்ளை பாஸ்பரஸ் குண்டுகள் விழுந்த பிறகு நூற்றி எழுபத்தி மூன்று பேருக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்பட்டதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. சர்ச்சைக்குரிய வெடிமருந்துகளை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வீசுவது சர்வதேச சட்டத்தின் கீழ் குற்றம் என்று மனித உரிமை வழக்கறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். வெள்ளை பாஸ்பரஸை புகையை வெளியிடுவதற்காக மட்டுமே பயன்படுத்துவதாகவும் பொதுமக்களை குறிவைக்கவில்லை என்றும் இஸ்ரேல் நாடகமாடி வருகிறது. பாகிஸ்தானில் நிலக்கரி சுரங்கத்தில் விஷவாயு தாக்கி பதினோரு பேர் பலி. பாகிஸ்தானில் ஏராளமான சட்டவிரோத சுரங்கங்கள் செயல்படுகின்றன. இந்த சுரங்கங்கள் அவ்வப்போது இடிந்து விபத்து ஏற்படுகிறது. எனவே இதனை தடுக்க அரசாங்கம் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் பலூசிஸ்தான் மாகாணம் குவெட்டா நகரில் தனியாருக்கு சொந்தமான நிலக்கரி சுரங்கம் செயல்படுகிறது. இங்கு வழக்கம்போல் தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். சுமார் ஆயிரத்தி ஐநூறு அடி ஆழத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது அந்த சுரங்கத்தில் திடீரென விஷவாயு கசிவு ஏற்பட்டிருக்கின்றது. சுரங்கத்தின் மற்ற பகுதிகளுக்கும் இந்த விஷவாயு வேகமாக பரவியிருக்கின்றது. இதனால் அங்கிருந்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக மயங்கி விழுந்திருக்கின்றனர். தகவலறிந்த மீட்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்திருக்கின்றனர். அங்கு சென்ற அவர்கள் சுரங்கத்துக்குள் முதலில் தூய காற்றை செலுத்தியிருக்கின்றனர். இதையடுத்து உள்ளே சென்று பார்த்தபோது சுரங்க மேலாளர், ஒப்பந்ததாரர் உட்பட பதினோரு பேர் மயங்கி கிடந்தனர். மீட்பு படையினர் உடனடியாக அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் அனைவரும் மூச்சு திணறி இறந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சுரங்கத்துக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பிரேசிலில் தனியார் விமானம் விழுந்து நொறுங்கியது, இரண்டு பேர் உயிரிழப்பு. பிரேசில் நாட்டின் சாண்டா கேட்ரினா மாநிலத்தின் தனியாருக்கு சொந்தமான சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. தனியார் கட்டுமான நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த விமானம் நேற்று முன்தினம் மாலை மினாஸ் ஜெராயிஸ் மாநிலம் கவர்னடார் வலடோர்ஸ் நகரிலிருந்து சாண்டா கேட்ரினா தலைநகர் புளோரிடியானோபொலிஸ் நகர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இடோபோவா நகரின் அருகில் சென்றபோது விமானத்தை அவசரமாக தரையிறக்க அனுமதி கோரப்பட்டது. ஆனால் விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயற்சி செய்தபோது விமான நிலையத்தை தாண்டி மரங்கள் அடர்ந்த பகுதியில் விழுந்து நொறுங்கியிருக்கின்றது. இதில் விமானத்தில் இருந்த இரண்டு பேர் பலியாகி இருக்கின்றனர். தகவலறிந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்ததாக தீயணைப்புத்துறை தெரிவித்திருக்கின்றது. விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. ஜாயின்வில்லி விமான நிலையத்துடன் விமானி தொடர்பு கொண்டு அவசரமாக தரையிறங்க முயற்சி செய்தது ஏன் என்பது குறித்து விமானப்படை விசாரித்து வருகிறது. மாபெரும் தேர்தல் பணியை வெற்றிகரமாக நடத்தி முடித்த இந்தியா, அமெரிக்கா பாராட்டு. இந்தியாவில் மொத்தமுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றுள்ளது. தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டன. இந்த வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் புதிய ஆட்சி அமைக்க தேவையான இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்கள் எந்த கட்சிக்கும் கிடைக்கவில்லை. எனவே மத்தியில் அமையும் புதிய ஆட்சி கூட்டணி ஆட்சியாகவே இருக்கும் என்ற நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் பணிகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்த இந்தியாவுக்கு அமெரிக்க அரசு பாராட்டு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் செய்தியாளர்களிடம் குறிப்பிடுகையில், மாபெரும் தேர்தல் பணியை வெற்றிகரமாக நடத்தி முடித்த இந்திய அரசுக்கும் வாக்காளர்களுக்கும் அமெரிக்க அரசு சார்பில் பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள், தோல்வி அடைந்தவர்கள் பற்றி நாங்கள் எந்த கருத்தும் கூறப்போவதில்லை. கடந்த ஆறு வாரங்களாக வரலாற்றின் மிகப்பெரிய ஜனநாயக பணியில் மக்கள் பங்கேற்று வாக்கு செலுத்தியதை நாம் கண்டிருக்கின்றோம். இந்திய அரசு மற்றும் இந்திய மக்களுடன் அமெரிக்காவுக்கு நல்ல கூட்டுறவு இருந்து வருகிறது. இனிவரும் காலங்களிலும் அது தொடரும் என எதிர்பார்க்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தல் வெற்றி, பிரதமர் மோடிக்கு சீன வெளியுறவுத்துறை வாழ்த்து. பாராளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெற்று முடிந்தது. இதையடுத்து நேற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. ஆளும் பாஜக மற்றும் காங்கிரஸ் என இருபெரும் தேசிய கட்சிகளும் தனித்தனியே கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்திருந்தன. இதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலை பெற்றது. வாக்கு எண்ணிக்கை முழு விவரங்கள் இன்று வெளியாகி இருக்கின்றன. பாஜக இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கின்றது. இதனால் ஆட்சி அமைக்க தேவையான இருநூத்தி எழுபத்தி இரண்டு என்ற எண்ணிக்கையை விட முப்பத்தி இரண்டு தொகுதிகள் குறைவாக பெற்றிருக்கின்றது. ஆனாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றியிருக்கின்றது. பாஜக கூட்டணி பெரும்பான்மை பெற்ற நிலையில் வரும் எட்டாம் தேதி பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோனிங் குறிப்பிடுகையில், இந்தியாவின் பொது தேர்தல் முடிவுகளை நாங்கள் கவனித்திருக்கின்றோம். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்ற வெற்றிக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரு நாடுகள் மற்றும் நாட்டு மக்களின் அடிப்படை நலன்களுக்காக இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக இருக்கின்றது. இருதரப்பு உறவுகளை நிலையான பாதையில் முன்னேற்றிக் கொண்டு செல்வதற்காக இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது வெற்றி, மோடிக்கு மொரிசியஸ் பிரதமர் வாழ்த்து. மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பிருக்கின்றது. இந்த நிலையில் தேர்தல் வெற்றிக்காக மோடிக்கு மொரிசியஸ் பிரதமர் பிரவீந்த் குமார் ஜுக்நாத் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவுக்குறிப்பில், வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது வெற்றியை பெற்றுள்ள பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். மோடியின் தலைமையில் மிகப்பெரிய ஜனநாயகம் தொடர்ந்து குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடையும். மொரீசியஸ் இந்தியா கூட்டுறவு என்றும் நிலைத்திருக்கும் என்றும் பதிவிட்டுள்ளார். மோடிக்கு இத்தாலி பிரதமர் வாழ்த்து. மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பாஜக இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றது. காங்கிரஸ் இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் பாஜக மற்றும் அதன் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இதையடுத்து பிரதமர் மோடிக்கு இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா இத்தாலி ஆகிய இரு நாட்டு மக்களின் நலனுக்காகவும் நாம் இணைந்து பணியாற்றுவோம் என தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார் இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி. அதேபோல பிரதமர் மோடிக்கு நேபாள பிரதமரும் மொரீசியஸ் பிரதமரும் இலங்கை அதிபரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.